அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எல்லா பெண்களுமே வந்துட்டு தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா பெண்கள் தான் வந்து வீட்டை வந்து நிர்வாகம் செய்கிறாங்க. வரவு செலவு கணக்குலேருந்து வீட்டுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை தேவை இல்லை அப்படின்னு சரியாக வந்து கவனிக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா பெண்கள் தான். அதனால் அவங்க அவசியம் வந்து இந்த மெத்தடை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போ முடியுதோ அப்போ வந்துட்டு செய்யுங்க. இது எதற்கான ஒரு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர்த்து வீடுகளில் பணம் வந்து தங்கவே தங்காது. அதாவது வர வருமானம் தண்ணி போல் வந்து செலவாயிரும். ஒரு ஆயிரம் ரூபாய் இப்போ நம்மளுக்கு ஒரு வருமானம் வருது அப்படிங்கும்போது அதை கொண்டு வந்து கொஞ்ச நேரம் வச்சு பார்க்க கூட ஆசை இருக்காது. பின்னாடி ரெண்டாயிரம் ரூபாய்க்கான ஏதாவது ஒரு செலவு வரும். ஒன்றா உறவினர்கள் மூலமாக வரும், இல்லை வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போய் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விரைய செலவாக வந்துட்டு வரும். இந்த மாதிரி இருக்கும், பணம் சேராது. அடுத்த காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் கணவன் மனைவிக்கிடையே வந்துட்டு ஏதாவது சண்டைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் நல்ல ஒரு அந்யோன்யமான தம்பதிகளாக இருக்கலாம்னு நினச்சி ஒரு சந்தோஷமாக இருந்தால் கூட அவங்க வீட்டாளுங்க மூலமாக, இப்போ கணவர் வீட்டு சொந்தக்காரங்க மூலமாகவோ அல்லது மனைவியோட வீட்டு சொந்தக்காரங்க மூலமாகவோ அந்த உறவினர்கள் மூலமாக ஏதாவது ஒரு பிரச்சனையை இழுத்துவிட்டு அது வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்குள்ள சண்டை வர மாதிரி ஆயிரும். பேசிக்காக பார்த்தா இவங்க நல்ல ஒரு பர்ஃபெக்டான கப்புலாக தான் இருப்பாங்க. ஆனால் மூன்றாவது மனிதர்கள் தலையீட்டால் இவங்களுக்குள்ளே வந்து சண்டை வந்துட்டுருக்கும். இன்னும் ஒரு சில பேருக்கு பார்த்திங்கன்னா எதுலேயுமே ஆர்வமே இருக்காது, ஒரு இன்ட்ரெஸ்டே இருக்காது. ஒரு சமையல் செய்யலாம் அப்படின்னா கூட அது ஏதோ ஒன்று செஞ்சாகணுமே அப்படிங்கிற மாதிரி தான் செய்வாங்க. ஒரு ஈடுபாடு இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது வேலை செய்யறதுக்கு டயர்ட் ஆகிறதுங்கிறது வேற, இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிறது வேற. ஒரு சாமியார் மாதிரி ஒரு வாழ்க்கையை வந்து எதிர்பார்ப்பாங்க. எதுவும் செய்யவே முடியாமல் அப்படியே சும்மா உட்காந்துட்டே இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்துட்டு நினைப்பாங்க. இன்னொன்று, வேறு ஏதாவது ஃபேமிலியோட நல்லதுக்காக ஏதாவது ஒரு பிளான் பண்ணுவாங்க. அது வந்து வேறு யாராவது ஒருத்தங்க தலையிட்டு அந்த பிளானை வந்து கெடுப்பாங்க. நம்ம ஹஸ்பண்ட் எல்லாமே சேர்ந்து அதுக்கு ஓகே சொல்லியிருப்பாங்க. ஆனாலும் எங்கேயாவது இருந்து ஒரு ஃபோன் கால் வரும், நம்மளை டோட்டல் பிளானையுமே வந்துட்டு கெடுத்து விட்டுருவாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்லது செய்யலாங்கும் போது அதில் தடைகள் வருது, காரிய தடை அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். அடுத்தது உடல் மனம் இது ரெண்டுமே அடிக்கடி வந்து சோர்வாயிடுது. வாழ்க்கை மேலேயே ஒரு வெறுப்பாயிடுறது. தொடர்ந்து கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வருதே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறது, நொந்து போகிறது, நிறைய பரிகாரங்கள் செஞ்சும் பலன் கிடைக்கலையேன்னு வருத்தப்படுறது. குறிப்பாக சொல்லணுன்னா வாழ்க்கையே ரொம்ப வெறுத்து போச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இப்போ நான் சொல்ல போகிற இந்த ரெமெடி செஞ்சிங்கன்னா கட்டாயம் வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு உடனடியாகவே வந்து தெரியும். அதாவது நீங்கள் செய்யும் போதே வந்து மாற்றங்கள் நிகழ தொடங்கும். மனதில் ஒரு புத்துணர்ச்சி வந்து பெருகும், ஒரு நம்பிக்கை வரும், நம்மளால் எல்லாத்தையும் செய்ய முடியும், நம்மளால் எல்லாத்தையும் கவனத்தோடு பார்த்துக்க முடியும், ஒரு வெற்றியை கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை வரும். நான் மேலே சொன்ன மாதிரி அறிகுறிகள் எல்லாம் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறருடைய ஏக்க பார்வை, பொறாமை பார்வை இதெல்லாம் நம்ம மீது படும்போது தான். அவங்க வந்து சாதாரணமாக பார்த்தாலும் சரி, பெருமையாக பார்த்தாலும் சரி, இல்லை பொறாமையாக பார்த்தாலும் சரி, அந்த பார்வைக்கு ஒரே ஒரு அர்த்தம் தான். அது வந்து நம் மீது ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை பரப்பிவிடும் அப்படிங்கிறது தான். இப்போ அதுக்கான ஒரு கஷ்டத்தை நாம் தான் அனுபவிக்கிற மாதிரி வரும். நம்முடைய முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னுட்டு. ஏன்னா அந்த கல்லால் அடித்த அடி கூட ஒரு ரெண்டு நாள் அந்த காயம் மாறிடும். ஆனால் இந்த கண் திருஷ்டியால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது நம்மளால் விவரிக்கவே முடியாது. ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னுட்டு. கண் திருஷ்டியால் பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டவங்களுக்கு தான் இது வந்து கஷ்டமெல்லாம் தெரியும். ஐயோ இது எப்பேற்பட்டது தெரியுமா அப்படின்னு அவங்க தான் அனுபவித்தவங்களுக்கு மட்டும்தான் வந்துட்டு தெரியும். இப்போ நம்ம மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை நாள்லேயோ இல்லை ஞாயிற்றுக்கிழமையோ நம்ம வந்துட்டு ஒரு சின்ன அளவுலாவது ஏதாவது ஒரு முன்னோர்கள் சொன்ன பரிகாரத்தை கடைப்பிடிச்சோம் அப்படிங்கும்போது நிச்சயமாக அந்த பொல்லாத கண் திருஷ்டி பார்வையிலிருந்து நம்மளால் தப்பிச்சுக்க முடியும். நம்ம சேனல்லையே நிறைய வந்து கண் திருஷ்டி பரிகாரம் வந்து போட்டிருக்கிறேன். டைம் கிடைக்கும்போது பாருங்கள். அதில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு நல்லா ஒர்க் ஆகுது அப்படிங்கும்போது நீங்கள் அதையவே வந்து வார வாரம் வந்துட்டு செஞ்சுட்டு வரலாம், நல்ல பலன் வந்து தரும். இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போகிறது பார்த்திங்கன்னா, உடனடியாக, அதாவது செய்யும் போதே நல்ல ரிசல்ட் தரக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்து தான் சொல்ல போகிறேன். இதை வந்து ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால ஒரு சில வீடுகளில் வந்து அசைவம் வந்து செஞ்சுருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க. அந்த மாதிரி இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யணும். இந்த பரிகாரத்துக்கு வந்து நீங்கள் வெளியில் போய் எதையும் எரிக்கணுன்ட்டோ தலையை சுற்றி தூக்கி போடணுன்ட்டோ எதுவுமே கிடையாது. ஏன்னா ஒரு சில சகோதரிகள் வந்து நீங்கள் வெளியில் வச்செல்லாம் எரிக்க சொல்கிற மாதிரியெல்லாம் பரிகாரம் சொல்கிறீங்களே, எங்களால் அப்படி பண்ண முடியலையே, அப்படி பண்ண எல்லோரும் எங்களை வித்தியாசமாக பார்க்குறாங்க, மேலும் நாங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறனால எங்களால் வெளியே வச்சு எரிக்கவும் முடிய மாட்டேங்குது, தூக்கி போடுறதுக்கும் வந்து வசதிப்பட மாட்டேங்குது அப்படின்ட்டுலாம் வந்து சொல்லி வருத்தப்பட்டாங்க. இப்போ அவங்க எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் இந்த பரிகாரம் வந்து இருக்கும். நீங்கள் வீட்டுக்குள்ளேயே செய்யலாம், எதையும் நீங்கள் தூக்கி போட வேணாம், எதையும் நீங்கள் வெளியில் கொண்டு போய் எரியவும் வேண்டாம், எரிக்கவும் வேண்டாம். சரி, இதை எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப் சாம்பிராணி வந்து தேவைப்படுது. இப்போ கப் சாம்பிராணின்னு பார்க்கும்போது ஒரு பக்கெட் டைப்பில் வந்துட்டு இருக்கும். ஒவ்வொன்றில் பார்த்திங்கன்னா நடுவில் அது எரிவதற்காக அந்த சாம்பிராணி துகள்களெல்லாம் வந்து போட்டிருப்பாங்க. ஒரு சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா உள்ளே வெறும் எம்டியாக இருக்கும். இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிறது பார்த்திங்கன்னா உள்ளே எதுவுமே போட்டிருக்க மாட்டாங்க, வெறும் எம்டியாக அந்த ஒரு வெளியில் அந்த பக்கெட் டைப்பில் அந்த இது மட்டும்தான், அந்த கரித்துகள் மட்டும்தான் இருக்கும், உள்ளே ஒன்றுமே இருக்காது. இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டில் ஏதாவது நீங்கள் ஒன்று எடுத்துக்கோங்க.
எடுத்துகிட்டு இப்போ இதுக்கு நடு பகுதியில் ஒரே ஒரு சூடம் வச்சுக்கோங்க, அதாவது கற்பூரம். அதை வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ இந்த கற்பூரத்தை வந்து நீங்கள் ஏற்றி வச்சுருங்க. இது முதல்ல நீங்கள் வீடு முழுவதும் காட்டணும். அதனால் நீங்கள் கீழே வந்து ஏதாவது ஒரு பிளேட்டு பயன்படுத்திக்கோங்க. பிளேட் வச்சு அதுக்கு மேலே இந்த கப் சாம்பிராணி வச்சு அப்புறமா அது வந்து கற்பூரத்தை வந்து ஏற்றி வைங்க. இப்போ இந்த கற்பூரம் எரியும் போது மூணே மூணு கிராம்பு, நல்லா மொட்டுக்களோடு இருக்கிற மாதிரி மூணு கிராம்பை அந்த கற்பூரத்துக்குள்ளே வந்து போடுங்க. அடுத்து மூணே மூணு மிளகு, கருமிளகு இருக்குது இல்லையா, அது அந்த மூணு கொண்டு வந்து இதுக்குள்ளேயே வந்து போடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கற்பூரத்தோடு சேர்ந்து இந்த கிராம்பு மிளகு எல்லாமே வந்து எரிய ஆரம்பிக்கும். மிளகு வந்து வெடிக்கும், கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. இப்படி பண்ணிவிட்டு இப்போ இந்த கற்பூரம் வந்து அணையிற வரைக்கும் இது அப்படியே எரிஞ்சிட்டே இருக்கட்டும். அது வரைக்கும் பொறுமையாக இருங்க. இப்போ கற்பூரம் வந்து அணைஞ்ச உடனேயும் சுற்றி அந்த தணல் தான் இருக்கும். அதாவது அந்த சாம்பிராணி மட்டும் நல்லா புகை வர மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும்போது அந்த புகையை நீங்கள் உங்களுடைய வீடு முழுவதும் வந்து காட்டுங்க. நீங்கள் எப்படி பண்ணணும்னா, ஒரு சில பரிகாரத்துக்கு நான் என்ன சொல்லுவேன், நிலைவாசலில் தொடங்கி வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லுவேன். இதை வந்து நாம் வீட்டுக்குள்ளே இருந்து நிலைவாசல் வழியாக வெளியில் தள்ளணும். அதுதான் இதில் ஒரு வித்தியாசம். இப்போ நீங்கள் எங்கே தொடங்குறீங்கன்னா கிச்சன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த புகையை வந்து கிச்சனில், டைனிங் ஹாலில், ஹாலில், பூஜை ரூமுக்கு உங்களால் போக முடியாது, இருந்தாலும் நீங்கள் அப்படியே சும்மா அந்த பூஜை சாமானமெல்லாம் வச்சுருக்கீங்களா அந்த இடத்துல அப்படின்னு லைட்டாக காட்டிடுங்க. அப்புறம் பாத்ரூமுக்கு மறக்காமல் காட்டுங்க. ரெண்டு பெட்ரூம் வச்சுருந்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூமுக்கும் காட்டுங்க. கபோர்டில் உங்களுடைய அந்த ட்ரெஸ் எல்லாம் அடுக்கி வச்சுருப்பீங்க பாருங்கள், அந்த இடத்துலையும் பணம் நகை வச்சுருக்கக்கூடிய இடத்துலையும் கண்டிப்பாக வந்து காட்டுங்க. ஏன்னா நம்முடைய திருஷ்டி வந்து நம்முடைய நகைகள், பணம், புடவைகள் எல்லாத்து மேலேயுமே தான் விழும். அதனால் நீங்கள் எல்லா பக்கமுமே வந்து காட்டுங்க. எல்லா ரூம்லேயும் இந்த குறிப்பாக அந்த மூளை பகுதிகளெல்லாம் வந்துட்டு காட்டுங்க. இப்படி எல்லா பக்கமும் காட்டிட்டு அப்படியே அதை நீங்கள் இதை வெளியில் எடுத்துகிட்டு வாங்க. வெளியில் நிலைவாசல் படிகிட்ட வந்து காட்டிடுங்க. காட்டிட்டு இப்போ அந்த நிலைவாசல் படிக்கிட்ட கதவு இருக்குது இல்லையா, அங்கே ஒரு மூளை இருக்குமே, இல்லை கதவெல்லாம் ஒரு இடத்துல போய் ஒதுங்கும் பாருங்க, அந்த இடத்துல நீங்கள் இதை அப்படியே வச்சுருங்க. இது நல்லா இந்த புகையெல்லாம் எரிஞ்சு முடிஞ்சு அதுவே வந்து குளிரட்டும். அதன் பிறகு இந்த சாம்பலை நீங்கள் டஸ்ட்பினில் போடுறதோ இல்லை எப்படி டிஸ்போஸ் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்து பண்ணிக்கோங்க. சாதாரணமாக சாம்பிராணி காட்டும் போதே வீட்டில் இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் விலகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நாம் ஞாயிற்றுக்கிழமை நாளில் இந்த மூணு கிராம்பு, மூணு மிளகு இதெல்லாம் போட்டு காட்டியிருக்கிறோம். இதன் மூலமாக வரக்கூடிய அந்த புகையானது நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும், நெகட்டிவ் எனர்ஜியை வெளியில் இழுத்து தள்ளும் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். இது வரைக்கும் இந்த மெத்தட் ட்ரை பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா இன்றைக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி முடியாதவங்க அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ட்ரை பண்ணுங்கள். உடனடியாகவே வந்து நல்ல ரிசல்ட்டு தரக்கூடிய பரிகாரம். செஞ்சு பார்த்துட்டு பலன் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க, ரிப்ளை கொடுக்குறேன். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.